Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை மாநகராட்சியினுடைய தபேதாராக இருந்த மாதவி அப்படிங்கிற பெண் வந்து இப்போ மணலிக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை ஏன் வந்து பெருசாக பேசணும், ஐயா இதில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, எதற்காக அப்படிங்கிற காரணம் தான் இங்கே வந்து முக்கியமாக பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சென்னை மாநகராட்சியில் முதல் பெண் தபேதார் இந்த மாதவி இவங்க தான். இவங்களுடைய வயது வந்து ஐம்பது. ஸோ இது வரைக்கும் ஜென்ஸ் தான் அதிகமாக வந்து பணியிட அந்த பணியில் இருந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு முதல் பெண்ணாக இவங்க வந்து இந்த தபேதார் வேலைக்கு வந்திருக்காங்க. இவங்க வந்து தபேதார் அப்படிங்கிற முறையில் சென்னை மாநகராட்சி mayor priya அவங்களோட சேர்ந்து அரசு விழாக்களில் கலந்துக்கணும். ஸோ இவங்களும் வந்து அரசு விழாக்களில் நிறைய இடங்கள்ல வந்து mayor priya அவங்களோட கலந்துக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான நிறைய இடங்கள்ல ஒரு சில சம்பவங்களும் நடந்திருக்கு. ஸோ அதை வந்து இதுக்கப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இவங்களை வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க மணலிக்கு. எதற்காக அப்படின்னு காரணம் வந்து இது பண்ணும்போது, அவங்க வந்து வேலைக்கு சரியாக வர்றதில்லை, அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகள் சொல்கிறத வந்து சரியாக வந்து கேட்கறதில்ல அப்படிங்கிற மாதிரியான காரணங்களுக்காக பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த பக்கத்துலேருந்து சொல்லப்படுது. ஸோ இதுக்காக ஒரு மெமோவும் கூட முன்னாடி மாதவி அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த மெமோவுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் மாதவி அவங்க வந்து mayor priya அவங்களுடைய உதவியாளர் சிவசங்கருக்கு ஒரு திரும்ப பதில் லெட்டரும் வந்து எழுதியிருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேலைக்கு சரியாக வரதில்லை அப்படின்னு சொல்கிறீங்க, உதவி அதாவது உயர் அதிகாரிகளுக்கு கீழ்ப்படியலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் நான் மேட் ஷேட் லிப்ஸ்டிக் போட்டது வந்து பிரச்சனையாக இருக்குங்க. ஸோ லிப்ஸ்டிக் போடக்கூடாது அப்படிங்கிறது எந்த ஜிவோவில் கவர்மெண்ட் ஆர்டரில் இருக்குது, அதை எனக்கு காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. ரெண்டாவது, நான் வேலைக்கு ஒழுங்காக வரதில்லைன்னு சொல்கிறீங்க. ஸோ அப்படி நான் வேலைக்கு வரல அப்படிங்கிறத வந்து நீங்கள் குற்றச்சாட்டாக வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கான ஆதாரங்களை நீங்கள் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவங்க கேட்குறாங்க. ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஒரு நாள் மட்டும்தான் நான் வந்து அரை மணி நேரம் தாமதமாக வந்தேன். அதற்கான காரணமும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பத்து மணிக்கு ஆஃபீஸு, நான் பத்தரைக்கு ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். அன்றைக்கி வந்து எனக்கு காலில் அடிபட்டிருந்தது. ஸோ வந்து அதுக்காக நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அந்த ஒரு நாளை தவிர்த்து மற்ற நாட்களெல்லாம் நான் வந்து சரியாக தான் என்னுடைய பணியை செஞ்சுட்டு இருக்கேன். லிப்ஸ்டிக் வந்து போடக்கூடாது, ரொம்ப டார்க் ஷேட் அது மாதிரியான விஷயங்களை போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் அதுக்கப்புறம் போட்டிருந்தேன். லிப்ஸ்டிக் போடுறதுல என்ன பிரச்சனை, லிப்ஸ்டிக் போடக்கூடாதுன்னு ஏதாவது ஜிஓ இருக்குதா, இதற்காக தான் அப்போ வந்து இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறீங்களா? ஸோ ஜிஓவில் எந்த இடத்துலையுமே இல்லை, அதை காட்டுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை mayor priya அவங்களுடைய உதவியாளர் சிவசங்கருக்கு இவங்க மாதவி வந்து திரும்ப மெமோக்கு பதிலாக அளிச்சிருந்தாங்க. இதற்கிடையில தான் இப்போ இவங்க வந்து சென்னையில் இங்கே மாநகராட்சி பணியிலேருந்து மணலி மண்டலத்துக்கு வந்து மாற்றப்பட்டிருக்காங்க. ஸோ இதற்காக தான் மாற்றினீங்களா, லிப்ஸ்டிக்காக லிப்ஸ்டிக் போட்டது தப்பா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ வந்து செய்திகளில் வந்ததுக்கு அப்புறமாக பெருசாக பேசப்பட்டுட்டு இருந்தது. ஸோ இது குறித்து இப்போது மாநகராட்சி அலுவலகம் தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா, நாங்கள் அவங்க லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்ததுக்காகலாம் வந்து பணியிட மாற்றம் செய்யலை, அவங்க வந்து வேலைக்கு சரியாக வர்றதில்லை, அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளுக்கு அவங்க சொல்கிறத வந்து கீழ்ப்படிந்து அதற்கான வேலைகளை அவங்க செய்யலை, இதற்காகத்தான் நாங்கள் வந்து பணியிட மாற்றம் செஞ்சுருக்கோமே தவிர்த்து அவங்க லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்ததுக்காக நாங்கள் பணியிட மாற்றம் செய்யலை அப்படிங்கிறத இவங்க திரும்ப விளக்கமாக சொல்லியிருக்காங்க. இதில் என்ன கேள்வி எழுது அப்படின்னா, ஒருத்தவங்க ஒரு வேலைக்கு வராங்க அப்படின்னா அவங்களுடைய வேலை சரியில்லை, வேலை செய்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அவங்க அங்கே இருக்கிற வேலை குறித்தான விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம குற்றம் சாட்டுறது தப்பில்லை. நீ இந்த வேலையை ஒழுங்காக பண்ணலை, உன் வேலை இதுதான், ஆனால் நீ இந்த வேலையை ஒழுங்காக செய்யலை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் ஒருத்தவங்க வந்து இதுதான் நீ போட்டுட்டு வரணும், உன் ட்ரெஸ் இப்படி தான் இருக்கணும், உன் ஹேர் ஸ்டைல் நீ இப்படி தான் பண்ணிட்டு வரணும், நீ இந்த ஷேட் லிப்ஸ்டிக் தான் போடணும், நீ வளையல் போட்டுட்டு வரக்கூடாது, இப்படி கம்மல் தான் போடணும், நீ ஷூ தான் போட்டுன்னு வரணும், நீ வந்து நெயில்லாம் கட் பண்ணியிருக்கணும்னு ஏதோ ஸ்கூலுக்கு சொல்லுவாங்க இல்லையா, நிறைய ஸ்கூல்ஸ்லாம் பூ வச்சுட்டு வரக்கூடாது, தொங்குற மாதிரி கம்மல் போட்டுட்டு வரக்கூடாது, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரியான விஷயங்களா வந்து சொல்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் அப்படின்னு தெரியல. ஒரு மேட் ஷேட் லிப்ஸ்டிக் போட்டுட்டு வந்ததுக்காக இது மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க ஏன் முதல்ல அதை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. நீ அதை அவங்க வந்து இதுக்காக பணியிட மாற்றம் செஞ்சாங்க செய்யப்படல அப்படிங்கிறது வேற, ஆனா இந்த லிப்ஸ்டிக்கை நீ போட்டுட்டு வராத அப்படின்னு அவங்க கிட்ட சொல்றதே வந்து எந்த அளவுக்கு சரியானதா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுடைய வயது ஐம்பது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயங்களாக இந்த சம்பவம் தொடர்பாக பேசப்படுறது என்ன அப்படின்னா, மகளிர் தினத்தை முன்னிட்டு நடந்த ஃபேஷன் ஷோல வந்து அவங்க மாதவி அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து நிறைய கொஞ்சம் ரிச்சாக தெரிகிற மாதிரியான கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய சாரீஸ் எல்லாம் வந்து கட்டிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து இது குறித்தான சம்பவம் பேசும்போது அந்த செய்தியும் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி ஒரு சரியான விஷயமாக இதை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவங்களுடைய ஆடை அது அவங்களுக்கான சுதந்திரம், அவங்க அதை எப்படி வேணா போடலாம். அங்கே சொன்னது அவங்க எந்த அளவுக்கு தப்பு அப்படிங்கிறத வந்து அவங்க ரியலைஸ் பண்ணணும். ஸோ இதுக்கப்புறமாவது வந்து இது மாதிரியான விஷயங்கள்ல இன்னொருத்தவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிடாத வரைக்கும், அவங்களுடைய அலுவலக வேலைகளில் ஏதாவது தப்பு இருந்தால் சொல்லலாமே ஒழிய தனிப்பட்ட சுதந்திரத்தில் தலையிடுறது அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் வந்து அது கண்டிக்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். அதுவும் திராவிட ஆட்சியில் இது மாதிரியெல்லாம் நடக்குது அப்படிங்கிறது ஏற்கனவே எல்லா துறையிலையும் வந்து ஒவ்வொரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ வந்து இவங்க ஒருத்தவங்க தனிப்பட்ட சுதந்திரத்தில் பேசுகிறாங்க அப்படிங்கிறப்போ இதை மக்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மக்கள் எல்லா விஷயத்தையுமே கவனிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் வந்து மாநகராட்சி அலுவலகத்தில் இருக்கிறவங்க கவனத்தில் எடுத்துக்கொண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.